அனைவருக்கும் காலை வணக்கம். தினம் தினம் கட்டிங்ஸ்ன்ற மாதிரி இந்த ஆடிப்பட்டத்தில் தினம் தினம் ஒவ்வொருத்தருக்கு கொடுத்துட்டே இருக்காங்க. நம்ம தோட்டத்தில் அதனால கொஞ்சம் பூக்கள் வரத்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. கட்டிங்ஸ் எடுக்க எடுக்க நமக்கு இருந்தாலும் கொடுக்கறதுல ஒரு சந்தோஷம். இன்றைக்கி வந்து எல்லாருமே வந்து ஒரு 3 மாதம் முன்னாடி கேட்டவங்க நான் ஆடிப்பட்டத்தில் கொடுக்குறேன்னு சொல்லி டெய்லி ஒவ்வொருத்தருக்கு கட்டிங்ஸ் எடுத்து கொடுத்துட்டே தான் இருக்கேன் நான். இன்றைக்கி பல்ப் வகைகள் எது எது கேட்டிருந்தாலும் பட்ரோஸ் வந்து ஒரு 3 கலர், ரொம்ப அழகான கலர், முல்லை, மல்லி, காகரட்டான், நிறைய கட்டிங்ஸ் இன்னைக்கு கிடச்சது. மருதாணி எல்லாருக்குமே இன்றைக்கி எல்லாமே இங்கே லோக்கல் தாங்க, பிரச்சனை இல்லை. நம்ம கொரியர் அனுப்ப வேண்டிய வேலை இல்லை. எல்லாருமே கட்டிங்ஸ் வச்சுட்டு நான் ஃபோன் பண்ணால் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படியே நம்ம செடிகள் வாங்கினா நம்ம ஃபஸ்ட்டு எப்படி நடலான்றதுக்கு ஒரு வீடியோ இது. ஃபஸ்ட்டு வந்து ஹோல் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிடுங்க. மாட்டு சாணத்தை அடியில் போட்டு விட்டுடுங்க. இந்த வரட்டியாக கடையில் விற்கும், அதை வாங்கி அப்படியே போட்டு விட்டுருங்க. அப்படி இல்லாட்டி தேங்காய் ஓடுகளை வந்து ஹோல்ஸ்க்கு மேலே வச்சு விடுங்க. அப்படி வைக்கும்பொழுது மண் வந்து அடைக்காது ஹோல்ஸு. இப்போ நம்ம மாட்டு சாணம் பண்ணுறதுனால என்னென்னா இது வந்து மண் மாதிரி வர்றது கரைஞ்சிடும். அதனால் வந்து இதை அடைச்சி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. செடிகளுக்கும் வந்து வேர் ஊட்டியாக பயன்படும். அப்புறம் நம்ம எப்போவுமே வச்சுருக்க மாதிரி மண் கலவை ரெடி பண்ணி வச்சுருந்தேன். மண் கலவையை எல்லாம் போட்டுட்டு நேற்று வாங்கிட்டு வந்த செடியை நடவு செய்கிறதுக்காக இன்றைக்கி ரெடி ஆகிட்டேங்க. ஃபுல்லாக வந்து அப்படியே எடுத்துட்டேன். எடுத்து நம்ம தொட்டியில் வச்சாச்சு. வச்சுட்டு அப்படியே மண்ணை போட்டு மேலே நிறைய வைக்க வேண்டியது தான். இந்த முறையில் தாங்க நான் இப்போ எல்லாமே நடவு செஞ்சுருக்கேன். நம்முடைய மண் பாருங்கள் எவ்வளோ லூஸாக இருக்குன்னு பாருங்கள். செடிகளுக்கு மண் கலவை தான் முக்கியம். போதுமான அளவு மண் கலவையும் இருக்கணும். ரொம்ப மண் டைட் ஆகாமல் லூஸாகவும் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது தான் செடிகளுடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும். பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒன்று நீம் ஆயில் கொஞ்சம் லைட்டாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணி மண்ணுக்கு மேலே ஊற்றி விடுங்க. இல்லையா நீம் கேக் இருந்தால் கொஞ்சம் லைட்டாக போட்டு விடுங்க. வேப்பம் புண்ணாக்கு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது. அப்படியே அடுத்து நித்திய கல்யாணி இதெல்லாம் சீஸ்னல் ஃப்ளவர் மாதிரி தாங்க. நம்ம வச்சா ஒரு 6 மாதம் பூக்குது, அப்படியே காஞ்சிடுறாங்க. இது மாதிரி நிறையா செடி நான் வாங்கி ட்ரை பண்ணிட்டேன். இருந்தாலும் ஆசை யாரை விட்டது. அப்படியே பக்கத்தில் பாருங்கள், ஒரு கிழங்கு இருக்குது. இது வந்து உருளைக்கிழங்குங்க. கொடி உருளைன்னு சொல்லி வேலூர்லேருந்து பையனுடைய ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. அதையும் பக்கத்தில் வச்சு விட்டுருக்கேன். இதை பால்கனியில் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம பராமரிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மாடியில் ஏறி பார்க்குறத விட இது தளிர்லாம் எப்படி வருதுன்னு சொல்லி பால் மாதிரியே தான் இருக்கும் பாருங்கள். உருளைக்கிழங்கு இது வரைக்கும் நான் இது வந்து வீடியோஸில் பார்த்துருக்கேன். நான் நேரடியாக பார்த்ததில் முதல் முறையாக நம்ம வீட்டில் வச்சுருக்கேன். 3 கிழங்கு கொடுத்துருக்காங்க. 2 மாடியில் வச்சுட்டு 1 பால்கனியில் வச்சுருக்கேன்.
ஒன்று பால்கனியில் வச்சுருக்கேன்.
எப்படி அப்படியே ரெயின் பல்ப் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ரொம்ப டைட் ஆகிடுச்சி, எடுக்கவே முடியல. அதனால் நல்லா தண்ணியை ஊற்றி ஊற வச்சு நம்ம கிழங்கு பாதிக்காமல் மண்ணுங்களை முதல்ல கிளறி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் எடுத்துட்டாங்க. இந்த மெத்தடில் தான் நான் எல்லாமே பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நம்ம தோட்டத்தில் செம்பருத்தி வரவு மட்டும்தான் கம்மியாக இருக்குது. மற்ற பூக்கள் வரவு அதிகமாக இருக்குது. பார்த்துட்டே இருங்க வீடியோவை. நாளுக்கு நாள் அதிகமாக இருக்குது. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.